வணக்கம், welcome to ulagathamizha. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா காரடையான் நம் நோம்புக்கு ரெண்டு விதமான அடை செய்வோங்க. ஒன்று உப்பு அடை, வெள்ளை அடை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உப்பு அடை. இந்த உப்பு அடை செய்யறதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துலாங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ அது கூட தண்ணி தண்ணி நான் ரெண்டு கப் அளவு சேர்க்குறேன். ஏன்னா ஒரு கப்பு அரிசி மாவு எடுக்க போகிறேன், அதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்துட்டு கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தவுடனே அதில் அரை கப்பு துருவின தேங்காய். தேங்காவை நீங்கள் பல்லு பல்லாக கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்ச காராமணி இது ஒரு அரை கப்பு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றை போல் கலந்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்ந்து கொதி வரணும். ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு கப்பு அரிசி மாவு. இது நான் ஆல்ரெடி பதப்படுத்தி வச்சுருந்த அரிசி மாவு. நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவாக இருந்தால் ஒரு முறை வறுத்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கையில் அரிசி மாவு போட்டு கலரும்போது கட்டி தட்டாமல் நல்லா வரும். இப்போ நல்லா ஒன்றை போல் சேர்ந்து வரணுங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதை கலரும் போதே வெந்துடும் அரிசி மாவு. இப்போ நல்லா திரண்டு ஒன்றை போல் வருது பாருங்கள். இப்போ நமக்கு அரிசி மாவு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இதை ஒரு தட்டுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு கையில் கொஞ்சம் போல் எண்ணெய் தடவிட்டு சூடாக இருக்கும்போதே நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் இது ஒன்று சேர மாவு வரும். அப்போ தான் நீங்கள் அடை தட்டும்போது உங்களுக்கு விரிசல் இல்லாமல் வரும். இப்போ மாவு பாருங்கள், நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடுச்சு. அவ்வளோதான். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எந்த சைஸ்க்கு உங்களுக்கு அடை தட்டணுமோ அந்த சைஸ்க்கு எடுத்து உருட்டிக்கலாம். மாவை உருட்டிட்டு ஒரு வாழை இலையில் இல்லாட்டா பிளாஸ்டிக் கவரில் கொஞ்சம் போல் எண்ணெய் தடவிட்டு அதில் தட்டிக்கலாம். இப்போ நான் வாழை இலை எடுத்திருக்கேன், எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இதில் சும்மா லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும். நடுவில் ஒரு சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா அடையும் தட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்ட்ரீமரில் நான் வாழை இலை வச்சுருக்கேன். வாழை இலை வச்சுட்டு அதில் இப்போ அடையை அடுக்கி வச்சுட்டு ஸ்ட்ரீமர் எடுத்து இட்லி குண்டானில் வச்சுட்டு இட்லி குண்டானை மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் வேகட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்திருக்கும், சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளவுதான். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப சுவையான அடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்க வேண்டியதுதான். எவ்வளோ அழகாக பஞ்சு போல் வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ நமக்கு உப்பு அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே உலக தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.